வவுனியா பத்தினியார் மகிழங்குளம் பிள்ளையார் ஆலயத்தில் நேற்றிரவு திருட முயற்சித்த ஒருவர் பிரதேச மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வவுனியா பத்தினியார் மகிழங்குளம் பிள்ளையார் ஆலயத்தில் நேற்றிரவு திருட முயற்சித்த ஒருவர் பிடிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபரிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கோவிலின் கூரை பகுதியை கலட்டி உள்ளே நுழைய சந்தேக நபர் முயற்சித்த போதே பிடிக்கப்பட்டுள்ளார்.
இரவு ஒரு மணி 1:30 மணி இருக்கும். எத்தனை பேர் வந்தாண்டா எங்களுக்கு தெரியாது. மோட்டர் சைக்கிளில் போன ஒரு ஆள் சொல்லி 4 பேர் 5 பேர் ஊரா பொடியெல்லாம் வந்து தேடி பார்க்கல ஒரு பேரும் காணல. இந்த சீட்டு விட்டாச்சு கிடக்கு. மேலே ஏறி பார்க்கல இந்த பீலி பள்ளத்துக்குள்ள படுத்திருந்தவன். அதுக்கப்புறம் போலீஸுக்கு அடிச்சது. போலீஸுக்கு அடிச்சு இப்போ போலீஸ் வாரன்னு சொல்லி ஆளை பிடிச்சி வச்சிருக்கோன்னு சொல்லி போலீஸ் சொன்னது.
இந்த கோவிலில் ஏற்கனவே பல தடவைகள் திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன.
வருஷம் வருஷம் நடக்குது எங்கட கோயில்ல. போன வருஷம் நடந்தது. சிலையெல்லாம் தூக்கி கொண்டு எங்கட கேட்ல வச்சு கோயில் கேட்ல வச்சுட்டு போயிட்டாங்க. யாரும் அலட்சியமா விடாம இதுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு உண்டு நீங்க பார்த்து செஞ்சா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.